வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன செம்பருத்தி பூ பறிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி பூ எப்போவுமே பூத்துக்கினே தாங்க இருக்கும். செம்பருத்தி பூ நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லது. தலைக்கு ஷாம்பு, சீக்காத்தூள் தயாரிக்கிற நம்ம செம்பருத்தி பூ வச்சு இன்றைக்கி புது மாதிரியான ஒரு வீடியோ தான் பண்ண போகிறோங்க. வெ வெயிட் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அதேமாதிரி டீ போட்டு குடித்தா நல்லது. சாமிக்கு இந்த பூ தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறதே பெரும்பாலும். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு நீங்களே வீடியோ பாருங்கள். இதோட தழையும் நல்லது ஷாம்புக்கு, சீக்காக்கு, அதுக்கப்புறம் டீ போடுறதுக்கு இந்த பூ உடல் ஆரோக்கியத்துக்கு, இதயத்துக்கு ரொம்ப நல்லது செம்பருத்தி பூ. ஃபுல் வீடியோ பாருங்கள். பிரச்சனை வரேன். நம்ம வீட்டில் எப்போவுமே இந்த பூ வந்து அளவுக்கு மீறி பூத்துனே இருக்குதுங்க. பூவு டெய்லியும் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பூவாட்டம் பூத்துருங்க. பூ வந்துச்சு. நம்ம பூ ஃபுல் பூ பறிச்சுக்கணுங்க. ஃபுல் பூவை பறிச்சுக்கின்னு இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பூவை வந்து இதழ் இதழாக பறிச்சுக்க போகிறோங்க. இது நடுவில் இருக்கிறத எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல் பூவை நம்ம பறிச்சுக்குவோம். ஃபுல் பூவையும் பறிக்கிறத நான் உங்கள்கிட்ட வீடியோ காமிச்சேன்னா சரியே நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. எதுங்க பறிச்சின்னு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறோங்க. நம்ம காம்பை எல்லாம் பறித்த பூவை எடுத்து வச்சு அடுக்கி இங்கே பாருங்கள், ஒரு சைடு ஒரு சைடாக வச்சு நம்ம கோக்க தாங்க போகிறோம். பூவை நம்ம கோர்த்து நம்ம சடைக்கு தாங்க இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு போகிறோங்க. பூ பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் விற்கிதுங்க ஒரு முழம் மல்லிப்பூவு. நம்ம நம்ம டிஃப்ரெண்ட், அது இல்லாமல் லாங்காக போகணும் வேறு நம்ம பூ வாங்கிறதுக்கு. அதனால நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஐடியாங்க. திடீர்னு யோசனை வந்துச்சு, ஏன் நம்ம தோட்டத்தில் இருக்க செம்பருத்தி பூவே வச்சு நம்ம ஏன் தலையில் வச்சுன்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம தலையில் ஒத்த பூவாக வைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு பூவை பறித்து காம்பெல்லாம் எடுத்துட்டு செண்டு செண்டாக இது பாரு, எங்கே பாருங்கள் அழகாக கோர்த்துருக்குதுங்க. இதுதான் நம்ம சடைக்கு வைக்க போகிறோங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி எல்லாமே நம்ம தலையை தாங்க ஸ்பெஷலாக. இது என்ன பூ, இது என்ன பூ, இவ்வளோ செண்டாக இருக்குதுன்னு நம்ம தலையை பார்க்க போகிறாங்க. ஒரே நம்ம போகிற இடம் வித்தியாசமாக இருக்கணுங்க. நம்மளை தான் எல்லாமே பார்க்கணும், பார்க்குற மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளை வந்து பார்க்காதவங்க கூட நம்மளை வந்து கவனிக்கணுங்க.
நம்மளை நினைக்காதவங்க கூட இவ தலையை பார்த்த உடனே சரி, என்ன இவ தலையில் டிஃப்ரெண்ட்டாக என்ன பூவாக இருக்கோ, எதையாவது ஒரு ஒரு சின்ன ஒரு நிமிஷம் வந்து நம்மளை வந்து அவங்க வந்து ஞாபகப்படுத்திட்டு போகணுங்க நான் அவங்க மனசில் நம்மளை. அதுதான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா சரி நினைக்காதவங்களை கூட நம்மள நினைக்க வைக்கணுங்க. நம்மளை பற்றி யோசனை, பரவாயில்லையே சூப்பராக வச்சு கட்டி தலையில் நல்லா இருக்குது இது பூவுன்னு சொல்லிட்டு நம்ம தலையை பார்க்கணுங்க. இது கொஞ்சம் வந்து அடுக்கி கொஞ்சம் நேரம் ஆகுதுங்க தாங்க பூவு. நம்ம இந்திரா சிஸ்டர் திருப்பூரில் இருக்காங்க. பூவை பறித்து ஸ்டோர் பண்ணி வைக்க சொன்னாங்க, காய வச்சு ப்ரொடியூஸ் பண்ணி. நம்மளால தான் முடியறதே கிடையாது, அவங்க சொன்ன வேலையை செய்யறதே கிடையாது. நம்ம பூ கோத்தாச்சு. இங்கே பாருங்கள், செண்டாக இருக்குதா? நம்ம தலையில் அப்படியே வைக்க போகிறோங்க. இதை கொஞ்சம் முடிச்சு போட்டு ம் நம்ம தலையை இன்னைக்கு எல்லோரும் நம்ம தலையை பார்க்க போகிறாங்க. நல்லா இருக்குதுங்களாங்க பூ? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். உங்களுக்கு பூ வாங்கிறதுக்கு காசு இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க செடியை செம்பருத்தி பூ பறிச்சு இது மாதிரி ஐடியா பண்ணி பாருங்கள். Okay, bye.